Welcome to my channel Ravi Power Astro TV, வாழ்வின் அடையாளம்.
ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். பஞ்சமுக விநாயகரின் பாதம் தொட்டு, எனது குருநாதராகிய சூரியனார் ஐயாவின் பாதம் தொட்டு, எனது இஷ்ட தெய்வமாகிய சமயபுரத்தாள் அம்மனின் பாதம் தொட்டு, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரின் பாதம் தொட்டு நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டாம் பாவகம். ரெண்டுங்கிறது காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் பாவகங்கிறது முகத்தை குறிக்கக்கூடிய பாவகம். நம்ம இந்த உலகத்தில் நம்மளை அடையாளப்படுத்தக்கூடிய இடம் வந்து நம்ம முகம்தான். அதை வந்து இரண்டாம் பாவத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போது இரண்டாம் பாவத்தில் முகத்தை மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட என்ன பொருளாதாரம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம யார் என்னங்கிறத எல்லாருமே ஒரு அந்தஸ்து எல்லாமே அதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த முகத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்கக்கூடிய இடம் வந்து இந்த இரண்டாம் பாவகம். ரெண்டாம் பாவகத்தில் முதல்ல இடம் பெறுறது என்னன்னு கேட்டிங்கன்னா தனம். தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ முதல்ல தனத்தை கொடுக்குற இடம் வந்து ரெண்டுங்கிறதுனால இரண்டாம் பாவகத்தோடு சூரியன் சம்மந்தப்படுறாரு அப்படின்னாக்கா அவர் அது அந்த பாவகம் எப்படி இருக்கும்? ரெண்டில் வந்து பேச்சும் ரெண்டாம் பாவகம் தான் இல்லைங்களா? அப்போ சூரியன் சம்மந்தப்படும் போது அவருடைய பேச்சு வந்து அதிகார தோரணையோடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ராஜா வந்து மற்றவங்களுக்கு ஆர்டர் தான் போடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அவருடைய பேச்சு வந்து அதிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு வந்து அரசாங்க மூலியமாக ஏதோ ஒரு வருமானம் இவருக்கு கிடைக்கும் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சூரியன் வந்து தந்தைக்கு காரகருங்கிறனால தந்தை மூலியமாக இவருக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சூரியனுடைய அந்த காரகம் வந்து ஏதோ ஒரு முறையில் இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இரண்டாம் பாவகத்தோடு சந்திர பகவான் தொடர்பு கொள்கிறாருனாக்கா இவருடைய பேச்சு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா அன்பாக பேசுவார், தாய் உள்ளத்தோட பேசுவார் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு வந்து தாய் வழி மூலியமாக வருமானம் இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து இவரோட குடும்பத்தில் வந்து அம்மன் வழிபாடு வச்சுருப்பாங்க யாராவது ஒருத்தர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போது இரண்டாம் பாவத்தோடு மூன்றாம் மன்னிக்கணும், செவ்வாய் சம்மந்தப்படுறாருனாக்கா அவருடைய பேச்சு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா மற்றவங்கள கோபப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவருடைய பேச்சு இருக்கும். அதாவது செவ்வாய் வந்து ஒரு முரட்டு கிரகம்ங்கிறனால அவருடைய பேச்சு வந்து மற்றவங்கள கோபப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவருடைய பேச்சு இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் செவ்வாய் ஒரு பெண்மணிக்கு வந்து கணவர் ஸ்தானம் அதிபதியாகவும் வராரு. அப்போ கணவன் மூலியமாக வருமானம் வரும்னு சொல்லலாம். இல்லைன்னா இளைய சகோதரர் மூலியமாக வருமானம் வரும்னு சொல்லலாம். இது ரெண்டுமே இல்லைனாக்கா காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் இடத்துல அவர் உச்சமாகறதுனால ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு அதன் மூலியமாக இவங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது 2ஆம் பாவத்தோடு ஏதாவது ஒரு முறையில் செவ்வாய் சம்மந்தப்பட்டுட்டாருனாக்கா அவங்களுக்கு இந்த மாதிரி வருமானம் வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இப்போ 2ஆம் பாவத்தோட புதன் சம்மந்தப்படுறாருன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னாக்கா அவங்க பேச்சு வந்து ரொம்ப அறிவாற்றல் படைத்ததாக இருக்கும். இடத்துக்கு தகுந்த மாதிரி யார்கிட்ட எதை பேசி எதை இது பண்ணாக்கா நம்ம சாதிக்கலான்ற அந்த நுணுக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய பண்பு அவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு வந்து தாய்மாமன் மூலியமா ஏதாவது ஒரு வருமானம் வரும்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் வந்து தாய்மாமன் சீர் கிடைச்சிட்றது இல்லை. இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு 3 பேர் இருக்காங்க, 4 பேர் இருக்காங்க அப்படின்னாக்கா தாய்மாமன் வந்து எல்லாத்துக்கும் அந்த சீர் செய்யறது கிடையாது. யாரோ ஒருத்தருக்கு தான் செய்வாங்க. அந்த ஒருத்தர் வந்து இந்த அமைப்பு உள்ளவரா, அதாவது 2ஆம் பாவத்தோடு புதன் சம்மந்தப்படும் போது அவங்களுக்கு தாய்மாமனுடைய சீரு வருமானங்கள் இவருக்கு ஏதோ ஒரு முறையில் வந்து சேரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து 2ஆம் பாவத்தோடு குரு சம்மந்தப்படுறாருனாக்கா அவருடைய பேச்சு எப்படி இருக்கும்னாக்கா அவர் பேசும்போதே 4 பேத்துக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி தான் பேசுவார். நீ இப்படி இருக்காதப்பா, அப்படி இரு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவருக்கே தெரியாது அவரோட பேச்சு வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் கூட இது சரியில்லைம்மா, இதை செய்யாத மாமா, அந்த மாதிரி மாற்றி செஞ்சுக்குங்க அப்படின்னு அவருடைய பேச்சு வந்து அட்வைஸ் கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குருன்னு சொல்லக்கூடிய பணம் எப்படி அவங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாக்கா கோவில் மூலியமாக இவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் கோவில் மூலியமாக இவங்களுக்கு வருமானம் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் சுக்கிரன் வந்து 2ஆம் பாவத்தோட சம்மந்தப்படுறாரு அப்படின்னாக்கா இவங்களோட பேச்சு வந்து ரொம்ப இனிமையாக மற்றவங்களை கவரக்கூடிய அளவுக்கு பேச்சு இருக்குன்னு சொல்லலாம். ஒருத்தர் பேச பேச நம்ம கேட்டுகிட்டே இருப்போம். ஒரு சிலர் பேசினா, ஒரு சிலர் இப்போ செவ்வாய் பேசினாக்கா கோபம் வரும் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் சுக்கிரன் பேசும்போது அந்த பேச்சை வந்து 4 பேர் ரசிக்கக்கூடிய தன்மையில், ரொம்ப வசீகரிக்கக்கூடிய தன்மையில் இருக்கும்னு சொல்லலாம். இப்போ இவங்களுக்கு எதன் மூலியமாக வருமானம் வரும்னாக்கா ஒரு ஆண்மகனாக இருந்தால் கலத்திரக்காரனாக சுக்கிரன் வராரு இல்லைங்களா, மனைவி மூலியமாக வருமானம் வரும்னு சொல்லலாம். அல்லது அத்தை வர்க்கத்தின் மூலியமாக ஏதோ ஒரு இதில் அத்தை வர்க்கத்தின் மூலியமாக இவங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து சனி பகவான். சனி பகவான் வந்து 2ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது இவங்க 4 பேர்கிட்ட வந்து சரிங்க நான் செய்கிறேன், அதாவது மற்றவங்களோட பேச்சுக்கு இவங்க அடிபணிஞ்சு போகிற மாதிரி இவங்களோட பேச்சு இருக்கும். மற்றவங்க சொன்னாங்கன்னா சரிங்கன்னு கேட்டுக்கிறதுக்கே ஒரு பெரிய குணம் வேணும். எல்லாருமே அதை செய்யறதில்லை. ஆனால் சனி பகவான் வந்து சம்மந்தப்படும் போது மற்றவங்களோட பேச்சுக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு அடிமைத்தனமாக போகக்கூடிய அளவுக்கு அவங்களோட பேச்சு இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே போல் அவங்களுக்கு வந்து அடிமை தொழில் மூலியமாக இவங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் ராகு 2ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளுறார் அப்படின்னாக்கா இவங்க பேச்சு வந்து ரொம்ப ப்ராடாக, அதாவது சாதாரண விஷயத்தையே ரொம்ப பெருசாக, ஒரு சின்ன கல் இருக்குது அப்படின்னாக்கா ஐயோ அது சின்ன கல் இல்லை பெரிய பாறாங்கல் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட பேச்சு வந்து பெருசாக இருக்கும். நிறைய பொய் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் அவங்களுக்கு வந்து வருமானம் வந்து இது வந்து தந்தையோடைய அப்பா ராகு வர்றதுனால அவங்க வந்து பாட்டனார் மூலியமாக இவங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இரண்டாம் பாவத்தோடு கேது சம்மந்தப்படும் போது கேதுனாவே தனிமை விரும்பி இல்லைங்களா? இவரோட பேச்சு வந்து விரக்தியோட பேசுவார், ரொம்ப ஆழ்ந்து பேசுவார், தனிமை விரும்பியாக இருப்பாருன்னு சொல்லலாம். இவருக்கு வந்து கோவில் பூஜை பொருட்கள் விற்கிறது, இந்த மாதிரி கோவில் மூலிமா ஏதோ ஒரு வருமானம் வர்றது, மந்திரிச்சு தாயத்து போடுறது மூலிமா ஒரு வருமானம் வர்றது, இல்லைன்னா அம்மாவின் அப்பா இருக்காருங்களே இல்லைங்களா, அவங்க மூலிமா ஏதோ ஒரு வருமானம் வர்றது, இந்த மாதிரி இவங்களுக்கு இதன் மூலிமா வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது ரெண்டாம் பாவகத்தோட எந்த கிரகம் சேர்ந்திருக்கோ அந்த காரகத்தின் மூலியமா இவங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாம் பாவக அதிபதியோடு நாலாம் பாவக அதிபதி சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவங்களுக்கு எதிர் மூலியமா வருமானம் வரும். 2 2 4 சேர்ந்து 1 2ல் இருக்கணும், இல்லைன்னா 4ல் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது இவங்களுக்கு வீட்டு மூலியமா வருமானம் வரும். நிறைய வீடு கட்டி விட்டு அதன் மூலியமா வருமானம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி அமைப்பு இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் வாடகைக்கு ஓட்டுறாங்க இல்லைங்களா, அவங்க சொந்தமாக வாங்கி அவங்களே ஓட்டி அதன் மூலியமாக வருமானம் வர அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம். மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை இதெல்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டாம் பாவகாதிபதியும் நாலாம் பாவகாதிபதியும் ஒன்று சேர்ந்து, அதாவது 2லேயோ 4லேயோ இருக்கும் பொழுது அவங்களுக்கு நாலாம் பாவகம்னு சொல்லக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், அம்மாவின் மூலம் வருமானம் இதெல்லாமே வந்து இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு ரிஷபலக்கணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்துருப்பாங்க, இல்லைன்னா நாலாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்துருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ ரெண்டாம் பாவகத்தில் வந்து ராகு இருக்கார் அப்படின்னாக்கா, இல்லைன்னா ரெண்டாம் பாவக அதிபதியோட ராகு இருக்காரு, இல்லைன்னா தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட ராகு இருக்காரு அப்படின்னாக்கா இவங்க கடன் கொடுக்கக்கூடாது, இன்சூரன்ஸ் போடக்கூடாது, அப்புறம் வந்து ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, குடுக்கல் வாங்கல் எந்த ஒரு பிஸ்னஸும் இவங்க செய்யக்கூடாது. அதாவது ஃபைனான்ஸ் தொழில் வந்து இவங்க குறிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்கா இவங்க கொடுத்தா பணம் யாருக்காவது கொடுக்குறாங்கனாக்கா அவங்களால பணம் கட்ட முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு வந்துடும், அந்த மாதிரி சூழ்நிலை வந்துரும்னு சொல்லலாம். இன்சூரன்ஸ் போட்டாக்கா ஒரு டியூ ரெண்டு டியூ தான் இவங்களால கட்ட முடியும், மூணாவது டியூக்கு மேலே கட்ட முடியாமல் போயிடும். அதே மாதிரி ஃபைனான்ஸ்லேருந்து பணம் கொடுத்து வாங்குறதா இருந்துச்சுனாக்கா வாங்குறவன் யாருமே கட்டாமல் போயிடுவாங்க, அந்த சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா ரெண்டுங்கிறது ரெண்டுல ராகுங்கிறது பாம்பு இல்லைங்களா? பாம்பு வாய்க்குள்ளே போன தவளை மாதிரி ஒன்று உள்ளே போயிடும், அவங்களால கொடுக்கவே முடியாது. அப்படி இல்லையா அதை வந்து நம்ம பிச்சு பிச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து ரெண்டாம் பாவகத்தோடு ராகு சம்பந்தப்படுறாரு, ரெண்டாம் பாவக அதிபதியோடு ராகு சேர்ந்து இருக்காரு. இல்லைன்னா தனகாரகன்னு சொல்லக்கூடிய குருவோட ராகு இருந்தாக்கா இவங்க வந்து கண்டிப்பாக யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போட்டாக்கா இவர் தான் கட்டிட்டு வரணும், அந்த சூழ்நிலை இவருக்கு ஏற்படும்னு சொல்லலாம். அப்புறம் ரெண்டாம் பாவக அதிபதியோடு அஞ்சாம் பாவக அதிபதி சேர்ந்து 2லயோ இல்லை 5லயோ இருக்காரு அப்படின்னாக்கா இவங்க வந்து அருள் வாக்கு சொல்வாங்கன்னு சொல்லலாம். 2ங்கிறது வாக்கு, 5ங்கிறது பூர்வீகம், அருள் இல்லைங்களா? அப்போ அருள் வாக்கு சொல்கிறவங்களா இவங்க இருப்பாங்க. இல்லைன்னா இவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அருள் வாக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து மிதுன லக்னம்னே வச்சுக்கலாம். அதில் வந்து சந்திரனும் சுக்கிரனும் இருக்காங்க. இல்லைனாக்கா 5ங்கிற துலாத்தில் வந்து சந்திரனும் சுக்கிரனும் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொடர்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்புறம் ரெண்டாம் பாவகாதிபதி 10ஆம் பாவகாதிபதியோட சேர்றாரு. ஒன்று 2ல் இருக்காரு, இல்லைன்னா 10ல் இருக்காரு அப்படின்னு சொன்னாக்கா இவங்க வந்து தொழில் வந்து வீட்லேயே இருந்து, ஒன்று கீழே வீடு இருக்கும், கீழே கடை இருக்கும், மேலே வீடு இருக்கும் இல்லைங்களா? ஒரு சிலர் அந்த மாதிரி செய்வாங்க. இல்லைன்னா வீட்லேயே பொருட்கள்லாம் தயார் பண்ணி வெளியில் கொண்டு போய் விற்றுட்டு வர வேலையெல்லாம் செய்வாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொழில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வாக்கு மூலியமாக கிடைக்கக்கூடிய வருமானங்கள் இவங்களுக்கு கிடைக்கும். அதாவது டீச்சராக இருக்கிறவங்க, நம்மளை போல் ஜோதிடராக இருக்கிறவங்க, அப்புறம் வந்து இந்த புரோக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா அவங்க, அப்புறம் வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து ரெண்டாம் அதிபதி 10ஆம் அதிபதி தொடர்பு பெற்று 2லயோ 10லயோ இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ வந்து ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குது. முக்கியமாக பொருளாதாரம் இல்லைன்னா இன்றைக்கி நம்ம யாருன்னு யாருக்குமே இந்த உலகத்துக்கே தெரியாது. அப்போ நம்ம எப்போவுமே வந்து காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியை நம்ம எல்லாருமே ஆக்டிவேஷன் பண்ணணும். ரிஷபராசியை ஆக்டிவேஷன் பண்ணணுன்னாக்கா என்ன, மகாலட்சுமி தான் இல்லைங்களா? அப்போ மகாலட்சுமியை நம்ம தினமும் வழிபாடு பண்ணணும். அது வந்து பொதுவான ஒரு கருத்து. அதே போல் நம்ம லக்கணத்துக்கு இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பாவகத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்புறம் நம்ம ஜென்ம நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும். எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும்? ரெண்டாம் நட்சத்திரத்தோட குறியீடுகளை நம்ம பயன்படுத்தலாம், உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கலாம், அந்த ரெண்டாம் நட்சத்திரத்தோடைய தெய்வங்களை நம்ம வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு பணம் வந்து தடை இல்லாமல் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த ரவி ஜெயக்குமார் அண்ணனுக்கு மிக்க நன்றி.
ரெண்டாம் பாவகத்தை பற்றி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி பதில்களை சொல்லியிருக்காங்க. 10 2 சேர்ந்ததுன்னா எப்படி இருக்கும்? மேலே வந்து வீடு இருக்கும், கீழே வந்து தொழில் இருக்கும். ஒரு சமூகத்தினர் பார்த்தீங்கன்னா சேலத்தில் கீழே கடை வச்சுருப்பாங்க, மேலே வந்து வீடு இருக்கும். 2 10. அதே மாதிரி வாக்கு மூலியமாக தொழில், ரெப்ரசன்டேட்டிவ் வேலை, மார்க்கெட்டிங், அது மாதிரி நிறையா ஒரு விசேஷங்களை சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இங்கே வந்து சரியாக கவனிக்கலாம் கூட யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிய வரும். அவங்களுக்கு வந்து நம்ம கரூர்லேருந்து வந்திருக்கிற ஆறுமுகம் ஐயா வாங்க, மேடைக்கு வாங்க. அவங்க வந்து ஒரு பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். இது மாதிரி ஃபங்க்ஷனுக்கு முதல் முறையாக இப்போ தான் வந்திருக்கிறாரு. அவருக்கும் ஒரு சிறப்பான ஒரு கைத்தட்டி வரவேற்றீங்கன்னா இன்னும் இது மாதிரி ஒரு மீட்டிங்க்கெலாம் அவர் அடிக்கடி வருவார். அவர் வந்து ஒரு PhD படிச்சிருக்கிறாருங்க ஜோதிடத்தில். கரூரில் காந்தி கிராமத்தில் இருக்கிறாரு, PhD முடிச்சிருக்காரு. ஆறுமுகங்கிற பேர். அவர் நிறையா மக்களுக்காக சேவைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
நமது ஜோதிடர் கரூர் தாங்க அம்மா, கரூர்காரர் தானே ஜோதிடர் நம்ம பாக்கியலட்சுமி அவர்கள் ரெண்டாம் பாகத்தை பற்றி சிறப்பாக ஒரு அற்புதமான சில கருத்துக்களை நம்ம முன் வைத்தார்கள். அவர்கள் jothidam, ஜோதிட தொழில் மற்ற அனைத்து குடும்ப நலம் அனைத்தும் சிறப்புற்று வழங்க அவரும் அவர் அன்பு குடும்பமும் நல்ல உடல்நலம், நீலாயில் நிறைசெல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் ஓங்கி வாழவும், வாழ்க்கையில் அருள்துறை, பொருட்துறை, தொழில்துறை முன்னேற்றம் சிறக்கவும் இறையருளும் குருவும் துணைவரிய வேண்டி இந்த பொன்னாடை அவர்களுக்கு அணிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
போட்டா.